ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க காலையில் வந்துட்டு இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, கிளம்புறாங்க
ம்.
ஆமா.
வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு.
ஊருக்கு கிளம்புறீங்க.
ம்.
ஜாலியா
ஆ
ம்.
கிளம்பியா?
நீ அதை வண்டி இருக்கிறப்போ வந்து.
அத்தைய தான் பாக்கலான்ட்டு எங்க அம்மா சொன்னாங்க. அத்தையும் பாக்காதே போறோம் அப்படின்னாப்படி. சரி வ சரி ரொம்ப நாள் கழிச்சு வந்தா சரி பாத்துட்டு போலாம்.
ஆமாம், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குறாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எங்கள் அம்மா மூணு மணிக்கு மேலே தானே வருது, இப்போ மூணு மணி ஆயிடுச்சு, அதனால் கிளம்புறாங்க.
ஆமா. ம். நான் என்ன நினைக்கிறேன், சரி நம்ம கிளம்பிட்டோம்னா ஆப்போசிட்ல வர ரோட்ல நின்னு பேசணுமே அப்படின்ட்டு.
அதுக்கு இளவரசி சொன்னது கேட்டில்ல, நிறுத்தி பார்த்துட்டு போவேன் இதை அப்படித்தான் சொன்னேன்.
ம்.
ஆமா.
எங்கள் அம்மா அப்படித்தான்
ஓ!
உன் செல்லு இங்கே.
சொல்லுச்சு,
எங்க நைனா கூப்பிடுறாரு, அழைக்கிறாரு.
இன்னும் வரலையா அப்படின்ட்டா.
ஆமா, அஞ்சு மணிக்கு கிளம்பிருவாரு. அஞ்சு ஆமா, போய் அஞ்சு மணிக்கு.
அட சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமா நீங்கள்? அப்போ இப்போ கிளம்பிங்கன்னா தான் கரெக்டாக இருக்குது.
இவர் வேற எப்படி வேண்டுக்கிறாரு? எங்கம்மா இருக்கிற?
ம், நீங்க வேற அம்மாவ கவர்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா,
இங்க வேற இவனை எப்படி வேண்டுக்கிறது பாருது.
அவங்க பணியாரம் சுட்டுருக்குறாங்க குழியில்.
இது எப்படி வேண்டுக்கிறான் பாருது.
பணியாரம்.
இந்த ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் சுத்தி சுத்தி இப்படி வச்சு நான் இவர் தான் வைக்கணும் மாமா, பாத்துக்கோ.
அறிவு வேறுங்க எப்படி பயங்கரமா. ஏ வாவ்
ஆஹா.
இது எப்படி நான் இதுக்குள்ள வைக்கலாங்கிற புடிங்க அங்க வைக்கிறேன் பாத்துக்கோ.
சூப்பர், ஹாப்பியாம்மா ஹாப்பி.
ஏய் செல்லக்குட்டி,
எங்கள் அம்மா என்ன சொல்லுச்சு பார்த்தியா? அம்மா லேட் ஆயிடுச்சு கிளம்போன்னு. எதுன வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா வெயிட் பண்ணு, என்ன என்ன சொல்லுச்சு? வெயிட் ஆ வெயிட் வெயிட் பண்ணு மெதுவா இரு அங்கேயே வந்துடுறேன் அப்படிங்குது எங்கள் அம்மா.
வெயிட் பண்ணு. இப்ப என்ன அவசரமா?
ஐயோ சாமி! எங்க அத்தை பேசுறதுதான் காமெடி.
சொல்றது வெயிட் பண்ணு இப்ப என்ன?
மெதுவாக வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுது.
மெதுவா வெயிட் பண்ணு அவசரமா.
அம்மா வந்ததுக்கப்புறம் பார்த்து
நாங்க ரெண்டும் அங்க ஒரு காலைக்கு அத்தை பேசுறத சொல்லி சிரிச்சுட்டு இருப்போம்.
ம்
உளுந்துருப்பது புடி.
புடிங்க புடிங்க.
நான் வரல, விழுக மாட்டேன்.
அத்- அத்தை ச- ஒரு மாதிரி சொல்றா அப்படின்னா அதையெல்லாம் அங்க சொல்லி சொல்லி சிரிச்சுட்டு இருப்பான்.
அன்னைக்கு சொல்லிட்டு இருந்துச்சுல்ல சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் வெய்யி சரி நிறைய வச்சுட்டியா,
குட்டி என்ன பண்றீங்க?
அந்த ராகத்தை சொல்லிட்டு இருப்பா அப்படி.
ஆ, சரி
இட்லி இன்னும் பாத்துக்க முடியாது அப்படிம்பா அப்படின்னா.
தொட வேண்டாங்குது வேறு பின்னாடி முடிச்சு நாட்டி. ஆமாம் ஆமாம்
இப்படித்தான் விளையாடுவாங்கம்மா.
ஆ
ஒரு ஓட்டையே பார்த்து பார்த்து
கீழே விழுகு, நல்ல வேலை கீழே விழுகல. ஆ அவர் ஏதோ சமைச்சிட்டு இருக்கிறாரு அடுப்பில் வச்சு.
ஆ.
ஆ இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குதுல்ல, இதெல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடுதேங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு அது பேர்
அவனுக்கு அது ஒரு விளையாட்டு.
அதுகளுக்கு ஒரு விளையாட்டு.
அப்படித்தான் நாமளும் ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்போம் சின்னதாக இருக்கும்போது.
பண்ணிட்டு இருந்திருப்பாமா. அது செயின் கிடைச்சிருச்சுன்னு வச்சு கழட்டி குடுத்துட்டோம்னா, அத அவன் பாட்டுக்கு அந்த டம்ளருக்குள்ள போடவும், கீழ கொட்டவும்.
ஆமா.
அந்த ஒரு சில குழந்தைங்கன்னா அப்படி விளையாடும் ஒரு பொருளை வச்சு, எல்லா குழந்தைங்களும் அப்படி விளையாடு, தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க ஒரு செகண்டில்.
ஆ. ஆமா. அப்படி விளையாட மாட்டாங்க. ஆமா.
ஏன் அதுக்குட்டி? சரி எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு கிளம்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அம்மா அத்தை வந்துட்டு இருக்கிறாங்களாம்மா, பாத்துட்டு போலாம். அப்பா எங்க சொன்னாரு?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் வந்தாச்சு எங்கள் அம்மா.
ம்.
ம்.
இப்படி வச்சு அழகா விளையாண்டுக்கிறான் பாரு.
தெரியல
வேலை மாட்டிக்கிட்டா?
இல்லை நீ அவங்க கிளம்புறாங்க. சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமாம்மா, அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமாம்மா வேலைக்கு போகிறது.
மட்டன் மட்டன் செஞ்ச.
வேலைக்கு போறக்கா?
அ அங்க அம்மா வந்தாங்க. இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க.
சரி சரி. எங்க இருக்கிறாங்க?
இந்த அப்பாட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்.
வேற அம்மா வந்தோனையுமே ஜீவன்கள் வந்தாச்சு. லைனாக படையெடுத்து வராங்க.
பாப்பா ஸ்கூல் கூட்டிட்டு வந்துருவாங்க.
எங்க தங்கமயில என்ன அடுக்கிட்டு இருக்குது?
அம்மா
கரு குஞ்சு என்ன அடுக்கிட்டு இருக்குது?
கருப்பா
எங்க அரு குஞ்சு என்ன அடுக்கிட்டு இருக்குது? போப்பா தள்ளி விட்டுருக்குது அது.
கோ that side.
கருப்பனை பார்த்துட்டு
அச்சோ கப்பா, ஏ கப்பா, அது தங்க சொல்லு கப்பா.
கப்பா, அது ஒரு வேறு கப்பா. ம் கோழி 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 கோழி.
ஓய்தா போப்பா, எங்க தங்கமயில அழகா சொல்லு. வேலை வச்சு அமுத்துறேன்னு இல்ல தங்கம். தங்கமயிலே போய் ஆட்டுக்குட்டி பிடிச்சியா?
அப்படியே நினப்பா இருக்குது ஒரு மூஞ்சி.
வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஏ நல்லா இருக்கிறேங்க. அப்புறம் பாப்பா ஓட்டமெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
உங்களுக்காக தான் வெயிட்டிங். எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
சரிங்க. இப்படி ஏதோ ஒரு நாளைக்கு வந்து போனீங்கன்னா ஆகு.
ஆமாங்க, எங்க தனியா எங்க வர்ற மாதிரி தெரியலீங்க.
எனக்கும் வரவே முடியறது இல்லைங்க, ஏகப்பட்ட ஒர்க்குங்க.
ஆமாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க.
சரிங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
சரிங்க.
ஏங்க அத்தை என்ன கடிச்சிருச்சா?
எங்க பயங்கரமா கடிச்சு இங்க வாரு
அதான் அங்கே பயங்கர கொசுக்கடியாக இருக்கு.
இது என்னங்க இப்படி தடிச்சிருக்குது?
கொசு. ஐயோ மொய் மொய் மொய்னே பறக்குதுங்க.
இங்க பாரு, கை ஏக
வாழைக்காட்டுக்குள்ள வந்து நாடவே முடியல, செமையா கடிக்குது.
ஐயோ, இந்த இலைய இருக்கிறப்பவா? சோ
தங்கம் அது என்ன
என்ன தொடவுங்க அத்தை கைக்கு?
எண்ணெய் வேற இல்லை சார் காயத்ரி,
தொடவணுங்க காயத்ரி?
இந்த எட்டு தேங்காய் இருந்து எட்டு வா.
நீங்க போகும்போது எண்ணெய் தொடச்சிட்டு
எண்ணெய் இல்லை.
அட பாவத்தை,
போனீங்கன்னா ஆகுது.
ஆமாங்க, கொஞ்சம் ஒரு ஒரு துளி பாக்கெட்ல வச்சுக்கோணுங்க.
ஆமா
தொடவிட்டு அப்புறம் கிட்ட வராது. எண்ணெய் தொடவுனா கொசு கடிக்க வராது.
ஆ ஆ எண்ணெய் தடவுனா வராது. இப்ப உங்களுக்கு அரிப்பு நின்னு போயிருங்க தேங்காய் எண்ணெய் தடவுனீங்கன்னா.
ம் அரிப்பு நின்று போயிரு.
இது என்ன இப்படி சொல்லிடுற?
ஆ
தேங்காய் இல்லைங்கிற கல்லெண்ணெய் தேய்க்கலாமா?
தீந்து போச்சு தேங்கெண்ணெய்.
தேங்காய் இல்லை. கருப்பா உள்ள வந்து
கல்லெண்ணெய்
நல்லெண்ணெய்
படுத்துட்டியா?
தேய்க்கூடாதா?
உள்ள வந்து படுத்துட்டியா?
நல்லெண்ணெய் இருக்குதான்னு பாரு.
இதை இதை எடு எடு காயத்ரி, இதுவே எடு.
அதான் நல்லெண்ணெய்
அப்படியே வடிச்சிட்டு வடிச்சு.
வரவே இல்லைங்க அத்தை, துளி கூட கொஞ்சம் வருதுங்க.
ஐயோ எண்ணெய் அச்சோ அச்சோ, கை கிட்ட போகாத.
கப்பா கப்பா கூப்பிடுறது பாரு.
அழுக்கு அழுக்கு மேலால அழுக்காயிரு.
கப்பா கப்பா.
போய் ஆட்டுக்குட்டி பாத்திய சின்ன குட்டிய
ம்
போய் கழுத்து கழுத்து புடிச்சிடாத. குழந்தை குட்டி புடிச்சியா?
அது பிடிக்கவே இல்லை.
பிடிக்கவே இல்லையா?
அதான் அங்கே போவே இல்லை.
எதை புடிச்சாலும் கழுத்தை புடிச்சு அமுத்துதுங்க.
ஆமா, இப்படி புடிச்சிட்டு கீழ வச்சுட்டு திரியுவேன்.
இல்லை கிச்சல் வச்சாலும் பரவாயில்லைங்க, இப்படி இறுக்கி புடிச்சுக்குதுங்க.
இப்படி கவிக்குவானுங்க.
அப்படித்தான் பிடிக்கிறக்கு வந்துச்சு, அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
கோழி குஞ்சு இப்படி புடிச்சு கொஞ்சம் நசுக்கி.
அதான் பண்ணக்கோழி ரெண்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு.
பூனையாட்டையே இருக்குது சின்ன ஆட்டுக்குட்டி.
பார்த்து பண்ணக்கோழி ரெண்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு இவர்.
ஏன்டா
கழுத்து பிடிச்சி நசுக்கி.
ஆ?
இப்ப இல்லைங்க அத்தை, முதல்லைங்க.
முதல்ல நீ வாக்குற ரியாக்ஷனப்பா.
ஐயோ நான் இல்ல முதல் ரெண்டு நசுக்கி கொண்டு போடுதுங்க வாங்கிட்டு வந்த அன்னைக்கு.
அப்படியா?
ஏ இது நசு இது நசுக்குனதுனாலதான் செத்து
ஆதிரனா?
அது
போச்சு.
ஆ?
இல்லைன்னா அஞ்சு குஞ்சுமா அப்படியே இருந்திருக்கு.
அது புடி, அது தூக்கறக்கு அப்படி தூக்குது இல்லை, இருக்குமா பிடிச்சி பிடிச்சி.
ஓ, அந்த கார்ல வந்தீங்களா அப்பவா?
பிடிச்சு நசுக்கி நசுக்கி நசுக்கி
ஆஹா இங்கே வந்து
இங்க வந்து
போட்டுடுது. இவிடத்த நேரு இவிடத்த நேரு இவிடத்த நேரு
இங்க வந்து அச்சச்சோ.
இப்படி
ஓ, அந்த வேலை
நின்று
பஞ்சு மாதிரி அது காய கையில சிக்கிருச்சு, அப்படி தூக்கி இப்படி
நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை.
பந்தாட்டம் நினைச்சிருச்சாட்ட.
பிடிச்சிருச்சு.
உட்காருங்க உட்காருங்க. பந்தாட்டம் நினைச்சிருச்சாட்டு இருக்குது.
மீதி மூணு வேணா அப்படியே இருக்குது பாரு.
போட்டுது இப்படி அமுத்தி
ஆ,
அந்த ரெண்டை தான் இது பண்ணிடுச்சு.
கீழே போட்டு வந்து கொஞ்ச நேரம் இப்படியே கிடந்தது. அப்புறம் த தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு ஓடிட்டு தெரிஞ்சது. அப்புறமா தான் பொழைக்கல காயத்ரி. அந்த மூணு வேணா அப்படியே இருக்குது வேறு.
அதான் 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 அதாங்க, அது வேணா பெருசாயிட்டு வருதுங்க.
நீங்க தான் நாலு உருப்படியே வளர்த்துனீங்களாமா?
திறந்து விட்டு இவர் பாட்டுக்குள்ள போயிட்டு அப்படின்னு கொஞ்ச நேரம் இருந்து ஓட்டு.
காண எங்க போச்சுன்னு.
அது இந்த மருந்து சொட்டு மருந்து ஊத்த கேட்டே இருக்கிறாங்க.
நாயும் இருக்குதாங்க.
ம்.
சரி சரிங்க. இது கூட வேற ஏதாவது கலந்து போட்டீங்கன்னா கொஞ்சம் இதாகும்.
ஆமாம், ஆ சத்தம் இருக்கு.
ராகி கம்பு, ராகி ஒரு கிலோ கம்பு ஒரு கிலோ வாங்கி அரிசி
ஆ
முதல்ல
போட்டு இருந்தா அப்படி அத்தை அது ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோ அப்படி.
ம் கட்டுவலி பண்ண முடியல, இதுவே கட்டுவலி ஆக மாட்டேங்குது.
அதான்
ரெண்டு மூட்டை மொத்தத்தில் வெளியில் போய் மேயறதில்ல,
அதான் ரேஷன் அரிசியே கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
மேஞ்சு.
மேயறதே இல்ல.
ஆ
மேய்ஞ்சாதான் ஆகு. ஏதோ கொஞ்சம் மற்ற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் திறந்து விட்டாங்கன்னா நைட்
கதவை திறந்தா போது வந்துருது பல பசத்தை கூட்டிட்டு.
நைட் தான் வருது.
வரும். இது வந்து எனி டைம் இங்கே தான். இந்த அரிசியில் மட்டும்தான் உயிர் வாழுது, அப்படி தான் வச்சுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் அந்த காய்கறி செடி மட்டும் கொத்து,
ம்
ஆ உருப்படியா போட்டதை போய் கொத்திட்டு இருக்கு.
மற்றபடி புல் பூடெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நல்லா கேட்டுக்குள்ளே படுத்துட்டு. ஏன் ஆதிரன் கப்பா கப்பா
அவர் டம்ளர் வச்சு விளையாடுறதுல இறங்கிட்டாரு.
ம் தூக்கம் வந்துருன்னு நினைக்கிற காரில் போகும்போது.
ம் ம் அதான் கார்ல போய் தூங்குனான்னா அந்த தூக்கம் தான்.
ம்
அப்புறம் தொட்ட தொட்ட முழிச்சுக்க வேண்டியது வீட்டுக்கு போனோன்னே.
அந்த வீட்டு
சரியா தூங்க வழியில் போ.
ம் ம்
சொல்லிச்சு பார்த்தியா கரிஞ்சிக்கிட்டிக்காயி அப்படியே ஒரு வடி பொறிச்சு வச்ச
எப்படி ஞாபகமா சொல்றீங்க அம்மா?
சுண்டைக்காய் சுண்டைக்காய்
மாதிரி இது போது அவங்களுக்கு.
சுண்டைக்காய் வேணுங்க, சுண்டைக்காய் வருது பாவம்.
சுண்டைக்காய் வரும், ரெண்டு நாள் கழிச்சு வருவ போச்சு.
அது புளிக்குழம்பு சூப்பரா இருக்குது.
இந்த குழம்பு வச்சுட்டு அதையும் வச்சா ஒரே மாதிரி இருக்கு.
நீ இது குழம்பு வைப்பல, நாளான்னைக்கு வருவ,
ம் ம்
போது.
கோயிலுக்கு வருவ.
இன்னைக்கு கீரை சாப்பிட்டியா?
ஆ
கீரை சாப்பிட்டியா?
ஆ
கீரை இன்னைக்கா?
இன்னைக்கு கீரை சாப்பிடலீங்க.
ஆ கீரை சாப்பிட்டியா, காளான் சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சியா, ஏப்பம் வந்துச்சான்ட்டு இருக்குங்க அம்மா உட்காந்துட்டு.
ஆ காளானே சிக்க மாட்டேங்குது சாமி. எல்லாம் பழைய காளானா சிக்குதுங்க.
ஏன் சாமி ஏங்க அவன் என்னன்னு பாருங்க.
அச்சோ அச்சோ, என்னன்னு பாரு என்னன்னு பாரு.
இறக்கி விட்றக்காம்மா, பயமாக்குதாம்மா இறங்கறக்கு மட்டும். ஆ ஆ இதுக்கெல்லாம் இருக்காது பயமா.
பயந்துட்ட பயந்துட்டு அப்படிங்க கூடாது, ஆகாது.
இறங்கு.
வேற இதுக்கு தீன் பத்தலையாட்டு இருக்குது கோழிக்கு.
அது போட்ட போ வெளியே முடிக்குட்றாதி, வெளியே
அதுக்கு ஒரு பண்டிகை போட்டாலும் பத்தாது.
போ போ சொல்லு,
அது எத்தனை
வெளியே முடுக்கு.
போ போ சொல்லு.
போட்டாலும் பத்தாது. இருபத்தி நாலு மணி நேரம் வாசல்லே கிடக்கணுங்குது.
ம்.
குழந்தைய என்ன முடுக்கு முடுக்கு சொன்னாலும் போகாது.
ஆ இவர் உள்ள முடுக்குவார் நல்லா.
போ கையை பாருங்க பின்னாடி.
கருப்பா போ, கருப்பா, டேய் கருப்பா கா
ஏய் கருப்பா, ஏய்
அதை போய் எப்படி வாயில குடிக்குது.
பல்லு கூசு.
முடுக்குமா அதைய
சாமி கருப்பா கிட்ட போகாத, எச்சையெல்லாம் மேல ஆக்கி விட்டுரு. வாங்க வா வா.
வந்துருவா.
அஜோ ஓ my God,
A
oh my God சொல்லி
oh my God,
தூக்கத்துல இருந்துச்சாலும் அரை தூக்கத்துல ஒரு கலாய்க்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓ my God அப்படின்ட்டு.
அப்படியே மாட்டுக்கிட்டு வந்து அதான் ஓ my God.
oh my காட்டா மாட்டுக்கிட்டையும் போயா?
வாய்ப்பாரு.
இங்க நம்ம லட்சுமி பாத்துட்டுங்க அங்கேயும் அதே மாதிரி நேரத்துல, ஆனா கொஞ்சம் பெருசா மாடு கட்டுறாங்களா, அதையும் லட்சுமி லட்சுமிட்டு பக்கத்துல போகணுங்கிறதுங்க.
அது இடிச்சு தூக்கி போட போகுது.
அதை சொன்னோம்னா கேக்குறது இல்ல, லட்சுமி லட்சுமின்னு சொல்லிட்டு போறது.
ம் காலு வாரு காலு வாரு அங்கே எப்படி போகுதுன்னு.
காலை பாரு, சின்ன காலை பாரு,
ஆஹா இதுக்கெல்லாம் பயம் இல்லை. அப்புறம் பயந்துட்டு அப்படிங்க இது.
என்ன இப்படி இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்குது.
நாளைக்கு வாமா.
Bye bye bye
அச்சா அது என்ன வாக்கு மண்ணன்றது?
கையை பாரு, அந்த ஒரு கையை பாரு.
ஐயோ மணி
இதே மாதிரிதான் இருப்பாங்க இளவாசம் சிறுசார்த்தியில,
ஆதிக்குட்டி bye
ஒரு கையில வீசி வீசி
அதே மாதிரிதான் நடப்பாங்க, இதே மாதிரிதான் நடப்பேன்.
அக்கப்பா அக்கப்பா தலை ஏய் கருப்பா கம்முனு வா.
ஆனா குறும்பே
bye
அக்கப்பா எப்படி பாய்
போங்கடா. சுண்டைக்காய் பொறிச்சு போறீங்களா?
bye bye.
அம்மா நாளைக்கு வா. கை வச்சுக்க.
பாய்
நோ நோ சொல்லிடு. நாளைக்கு வா, இங்கே வாரு, நாளைக்கு வா, பாய்.
பாய் பாய்.
அதான் அங்கே வாரு, உனக்கு முன்னாடி கையை பாரு, ஒரு கை மட்டும்.
எப்படி பாத்தியா?
நாளைக்கு வா, நாளைக்கு பாய் பாய்.
பாய் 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 சொல்லி சாமி, சாமி பாய் சொல்லி, பாய் பாய்.
கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ பாய். மழை வர மாதிரி ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு, கிளம்பி விட்டார்கள். பாய்.
பாருங்க பேக்கப்
இன்னொரு கை இருந்தா காளான் மறந்துடாத,
இன்னொன்னு இருந்தா கொடுத்துருங்க. அத்தை பாருங்க தேங்காயும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றோம் அப்படிங்க எங்க அம்மா
எப்ப பார்த்தாலும்
உங்க
கிட்ட.
அவங்க அதுங்க ஞாபகம் ஒண்ணு அடிச்சு போயிடுச்சுன்னா அது மட்டும் ஞாபகமாவே இருக்கும்.
அம்மா தூக்கிட்டு வருவாங்க.
குழந்தையாட்ட தலை இதான் கையில வச்சுக்கிறேன்.
காளானை மறந்துடாதீங்க,
அதை முன்னாடியே விட்டு வச்சிடலாம்.
அத முன்னாடியே அது வார்த்ததா?
ஆங்க அத்தை.
சரி
அப்புறம் ஊசி போன கடைசியில் பாத்துறாதீங்க.
இல்ல இல்ல போனோன்னே எடுத்து கொடுத்துட்றேன்.
ஓகே பாய், போயிட்டு வாங்க, இன்னொரு
சரி போயிட்டு வரோங்க.
ஆ.
நாளைக்கு வாங்க.